ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் 60வது கூட்டத்தொடரின் ஆரம்பத்திலேயே மனித உரிமைகள் ஆணையாளர் இலங்கை தொடர்பான எழுத்து மூல சமர்ப்பணத்தை முன்வைத்தார்.
Sri Lanka today has an historic opportunity to heal from the cycles of violence and impunity that have dominated for decades.
இலங்கைக்கு இன்று ஒரு வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த வாய்ப்பு கிட்டியுள்ளது. பல தசாப்த கால வன்முறைகள் தொடர்பாக செயல்படுவதற்கு தற்போதைய அரசாங்கத்துக்கு பாரிய அளவிலான மக்கள் ஆணை கிடைத்துள்ளது. மறுசீரமைப்பு மற்றும் அவற்றை நிலைநிறுத்துவதற்கு வாய்ப்பு கிடைத்துள்ளது. நீண்டகால பிரச்சினைகளை தீர்த்து வைப்பதாக ஜனாதிபதி என்னிடம் உறுதியளித்திருந்தார். நான் இன்று சமர்ப்பிக்கும் அறிக்கையில் பல முக்கிய பல்வேறு விடயங்கள் உள்ளன. பொறுப்புக்கூறல், சட்ட மேலாண்மை, அடிப்படை சட்ட மறுசீரமைப்புகளைப் போன்று அரசியல் தலையீடுகளை ஒழித்து கட்டுவதும் இதில் உள்ளடங்கும். நிலையான சமாதானத்துக்கு பொறுப்பு கூறுவதைப் போன்று பொறிமுறையினை உருவாக்குவதும் எமது அறிக்கையின் ஊடாக கூறப்பட்டுள்ளது. நீண்டகால பிரச்சினைகளை தீர்த்து வைப்பதாக அரசாங்கம் வழங்கிய வாக்குறுதிகளை நான் பாராட்டுகிறேன். மனித உரிமை மீறல்களினால் நீண்ட காலம் பாதிக்கப்பட்டவர்களின் விடயங்களையும் நான் அவதானித்தேன். செம்மணி புதைகுழிகள் அதில் ஒன்றாகும். நீண்ட காலமாக தமது விருப்பத்துக்குரியவர்களை தேடுகின்றவர்களையும் நான் சந்தித்தேன். இது தொடர்பாக நேர்மையான விசாரணை மிகவும் அவசியமாகும். நம்பிக்கையோடு யுத்த காலத்தில் இடம்பெற்ற மனித உரிமை மீறல்கள் தொடர்பாகவும் கண்டறியப்பட வேண்டும். LTTE தரப்பை போன்று அரச படையினரால் ஏற்பட்ட மனித உரிமை மீறல்கள், அத்துடன் துரிதமாக ஒரு யாப்பு உட்பட சட்டத்தை முன்னெடுக்கும் நிறுவனங்களின் மறுசீரமைப்பு தொடர்பாகவும் கவனம் செலுத்தப்பட வேண்டும். அரசாங்கம் முன்வைத்த சுயாதீன விசாரணைகளை நான் பாராட்டுகிறேன். இது தொடர்பாக சுதந்திரமானதும் நியாயமானதுமான ஒரு விசாரணையின் தேவையை நான் வலியுறுத்தினேன். சர்வதேசம் ஏற்றுக்கொள்ளக்கூடிய விசாரணை அவசியம். பயங்கரவாத தடை சட்டம் தொடர்பாகவும் தெளிவுபடுத்தப்பட வேண்டும். அதன் பயன்பாடுகள் தொடர்பாக அறிந்து கொள்ள வேண்டும். அதனூடாக அடிப்படை உரிமைகள் மீறப்படுகின்றதா இல்லையா என்பது தொடர்பாகவும் மனித உரிமைகள் ஆணையகம் கவனம் செலுத்தும். அத்துடன் ஆன்லைன் பாதுகாப்பு சட்டம் தொடர்பாகவும் நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அதேபோன்று சுதந்திர அமைப்புகள் ஊடகவியலாளர்களுக்கு ஏற்படும் இடையூறுகள் தொடர்பாகவும் நாம் விசேட கவனம் செலுத்தியுள்ளோம். வடக்கிலும் தெற்கிலும் காணி விடுவிப்பும் மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாகும். புதிய அரசாங்கத்தின் பொருளாதார மற்றும் சமூக நியாயத்துக்கான முயற்சிகளை நான் பாராட்டுகிறேன். பொருளாதார நெருக்கடியினால் வறுமை தலை தூக்கியது. பொருட்களின் விலைகள் இரட்டிப்பாக அதிகரித்தன. இதனால் பாதிக்கப்பட்டவர்களுக்கும் நிவாரணம் அவசியமாகும். சமூக பாதுகாப்புக்காக ஊழல் மோசடிகளை ஒழிப்பதற்கு அரசாங்கம் மேற்கொள்ளும் முயற்சிகளையும் நாம் பாராட்டுகிறோம். புதிய சமூக உடன்படிக்கையை செய்து கொள்ள மேற்கொள்ளும் முயற்சியை குறிப்பாக பாராட்டுகிறேன். எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் இலங்கைக்கு ஆதரவு வழங்க நான் தயார். நான் சகல நாடுகளிடமும் விடுக்கும் வேண்டுகோள், இலங்கைக்கு ஆதரவு வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். கூட்டு மனித புதைகுழிகள் தொடர்பாகவும் ஏனைய ஊடகவியலாளர்களுக்கு ஏற்படுத்திய இடையூறுகள் தொடர்பாகவும் துரிதமாக விசாரணைகளை முன்னெடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். அதற்கு சர்வதேச உதவியை வழங்க தயாராக உள்ளோம்.
இதில் கலந்து கொண்ட அமைச்சர் விஜித ஹேரத் இங்கு உரையாற்றும் போது மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் இலங்கை தொடர்பான அறிக்கைக்கு அரசாங்கத்தின் நிலைப்பாட்டை தெரிவித்தார். இந்நாட்டின் புதிய மனித உரிமை நிலைமைகள் தொடர்பில் அமைச்சர் இங்கு விடயங்களை முன்வைத்தார்.
One year ago, the people of Sri Lanka voted one voice.
ஆணையாளர் அவர்களே, இலங்கை மக்கள் கடந்த ஓராண்டுக்கு முன்னர் மாற்றத்துக்காக தமது வாக்குகளை செலுத்தினார்கள். எமது தேர்தல் நடவடிக்கைகள் சுதந்திரமாகவும் நியாயமாகவும் இடம்பெற்றன. நாட்டு மக்களின் பொருளாதார சமூக நலன்களுக்காக நாம் நடவடிக்கைகளை முன்னெடுத்து வருகின்றோம். ஆணையாளர் அவர்களே, நீங்கள் முன்வைத்த அறிக்கைக்கு எமது நாட்டின் சார்பில் பதிலளிக்க தயார். எமது ஊழல் எதிர்ப்பு கொள்கையை நடைமுறைப்படுத்த சட்ட மறுசீரமைப்புகளை மேற்கொண்டோம். பயங்கரவாத தடை சட்டம் தொடர்பாக நடவடிக்கை எடுத்தோம். அதேபோன்று ஆன்லைன் சட்டமூலத்துக்கும் சீர்திருத்தங்களை முன்வைத்தோம். சக வாழ்வுக்காக அரசாங்கம் என்ற வகையில் நாம் நடவடிக்கை எடுத்தோம். செம்மணி புதைகுழிகள் தொடர்பாகவும் நாம் சட்ட நடவடிக்கை எடுத்துள்ளோம். நீதிமன்ற கண்காணிப்பின் கீழ் அதற்கான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படுகின்றன. சகவாழ்வு மற்றும் தேசிய கொள்கைக்கான திட்டங்களுக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. சட்டத்தை முன்னெடுத்து வரும் நிறுவனங்களுக்கு அரசாங்கம் தேவையான ஆலோசனைகளை வழங்கியுள்ளது. சிவில் சமூகத்துக்கு சட்டத்தை உரிய முறையில் நிறைவேற்றுவதற்கு தேவையான ஆலோசனைகள் வழங்கப்பட்டுள்ளன. டிசம்பர் முதல் வாரத்தை இலங்கை வாரமாக அனுஷ்டிப்பதற்கு திட்டங்கள் வகுக்கப்பட்டுள்ளன. எமது அரசாங்கம் பொறுப்புக்கூறல் மற்றும் உள்ளூர் பொறிமுறை ஊடாக பிரச்சினைகளை தீர்த்து கொள்ள திட்டமிட்டுள்ளோம். அதேபோன்று எமது நாட்டு நீதிமன்றம் அண்மையில் வழங்கிய தீர்ப்புகள் மூலம் நீதித்துறையின் சுதந்திரத்தை எடுத்துக் காட்டுகிறது. அரசாங்கமும் போலீசாரை போன்று சட்டத்தை முன்னெடுக்கும் நிறுவனங்களுக்கு சுதந்திரத்தை வழங்கியுள்ளது. விசாரணைகளை சுயாதீனமாக முன்னெடுப்பதற்கு வாய்ப்பளிக்கப்பட்டுள்ளது. ஈஸ்டர் தாக்குதல் போன்று ஊடகவியலாளர்களுக்கு ஏற்படுத்தப்படும் இடையூறுகள் தொடர்பாகவும் விசாரணைகள் முன்னெடுக்கப்படுகின்றன. பெருமளவிலான காணிகள் மீள கையளிக்கப்பட்டுள்ளன. இந்த காணிகளை விடுவிப்பது இலகுவான பணியல்ல. இதற்காக அமைச்சரவை குழு ஒன்றையும் நியமித்துள்ளது. அரசாங்கம் பாரிய வேலை திட்டங்களை முன்னெடுத்து வருகிறது. வீதிகளை திறப்பது, உட்கட்டமைப்பு வசதிகளை அபிவிருத்தி செய்வது உட்பட வாழ்க்கை தரத்தை மேம்படுத்துவதற்கு அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துள்ளது. தோட்டப்புற மக்களுக்கு 5000 வீடுகளை நிர்மாணிக்க திட்டமிட்டுள்ளோம். ஊனமுற்றவர்களுக்கு போதிய வசதிகளை செய்து கொடுக்கவும் சட்டம் மூலம் விரைவில் பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்படும். அதேபோன்று இந்த பேரவையுடன் நாம் தொடர்ந்தும் இணைந்து செயல்படுவோம். ஒரு வருடத்துக்குள் நாம் முன்னெடுத்த நடவடிக்கைகளூடாக எமது அர்ப்பணிப்பை வழிகாட்டினோம். இளைஞர்களை பாதுகாப்பதற்கும் அவர்களுக்கு பொறுப்பு கூறவும் மனித உரிமைகளை பாதுகாப்பதற்கும் நடவடிக்கை எடுத்துள்ளோம். அரசாங்கம் வெளித்தலையீடுகளுக்கு இணங்குவதில்லை. எமது நாட்டின் தேசிய சகவாழ்வு வேலைத்திட்டத்துக்கு இடையூறாக அது அமையும். நாம் பன்முகத்தன்மையை மதிக்கும் ஒரு நாடாகும். அனைவரையும் சமமாக மதிக்கின்றோம். எதிர்காலத்திலும் உங்கள் ஆதரவை நாம் எதிர்பார்க்கின்றோம். எமது நாட்டின் மனித உரிமைகளை பாதுகாப்பதற்காக எதிர்காலத்திலும் உங்கள் ஆதரவை நாம் எதிர்பார்க்கின்றோம்.
எவ்வாறெனினும் இலங்கை மீது சுமத்தப்படும் குற்றச்சாட்டுகளுக்கு பதிலளிக்க இலங்கை அரசாங்கம் முன்வைத்துள்ள விடயங்களுக்கு மேலதிகமாக நாட்டின் அரசு சார்பற்ற அமைப்புகளும் கருத்துக்களை முன்வைக்க எதிர்பார்த்துள்ளதாக அவ்வமைப்புகள் தெரிவித்துள்ளன. இதேவேளை இவ்விஜயத்தின் போது அமைச்சர் விஜித ஹேரத் உயர்மட்ட ராஜதந்திரிகளுடன் இருதரப்பு பேச்சுவார்த்தையை நடத்தவுள்ளதோடு மனித உரிமைகள் ஆணையாளர் வால்கர் டர்க்குடனும் விசேட சந்திப்பொன்றை மேற்கொள்ள உள்ளதாக வெளிவிவகார அமைச்சு தெரிவித்துள்ளது.